வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து கோபியில் கோபிச்செட்டிப்பாளையம் மொடச்சூர் அப்படின்ற ஒரு ஏரியா. இங்கே வந்து வாழை மரத்துக்கு வந்து பார்த்தோன்னா ஆர்கானிக் மூலிமா ஊசி மூலம் மருந்து செலுத்தியிருக்கு. ஒரே ஒரு டோஸ் கொடுத்துருக்கு. கொடுத்து சராசரியாக ஒரு ஒரு பத்து நாள் பத்து நாளுக்குள்ளே இருக்கும் சராசரியாக. ஆல்ரெடி கொஞ்சம் இந்த காடு வந்து சருகு நோய் பாதிச்சிருந்தது. அது போக நிறையா வந்து போட தள்ளிடுச்சு. நிறையா இது அரைக்காய்க்கு மேலே ஆயிடுச்சு. நிறையா இது காய் வெட்டிட்டாங்க. கரெக்டாக பத்து நாள் பக்கம் ஆகுது. அடுத்து புது புது குருத்து வந்துட்டுருக்கு. தெரியும் பார்த்தா நல்லா ஹைட்டாக வந்துட்டுருக்கு புது குருத்து. சருகு வந்து பெருசாக பாதிப்பு இல்லை. இப்போ இந்த இந்த மட்டையில் சருகு இருக்குது. இந்த மட்டை பார்த்தா தெரியும். இந்த மட்டை மஞ்சள் அடிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து சருகு பாதிச்சிருச்சு. இதுக்கு அடுத்த இலை வந்து பார்த்தோன்னா இந்த இலை பக்கத்து இலை. இந்த இலையில பெருசாக பாதிப்பு தெரியல, ஆனால் லைட்டாக இருக்குது. அடுத்த இலை வந்து பார்த்தோன்னா இங்கே லைட்டாக பட்டிருக்கு, ஆனால் பெருசாக பாதிப்பு இல்லை. அதுக்கு மேலே வந்து பெருசாக பரவல் வந்து பாதிப்பு இல்லை. பெருசாக அடுத்து பரவாது. சருகை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.